அன்பர்களுக்கு வணக்கம். பங்குனி உத்திரம் பற்றி அரிய தகவல்களை இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பங்குனி உத்திரத்தன்று பல கோயில்களில் தீர்த்தவாரி நடைபெறும். பங்குனி உத்திரம் முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். மீனாட்சி அம்மனை சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தது பங்குனி உத்திர திருநாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்தப்படுகிறது. சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். பிறகு ரதியின் வேண்டுதலால் உயிர் பெற்ற நாளும் பங்குனி உத்திர திருநாளே. முருகன் தெய்வானையை பங்குனி உத்திர நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். வள்ளியின் அவதார தினமும் பங்குனி உத்திர திருநாளே. மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துத்தான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றார். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர திருநாள்தான். இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். காஞ்சியில் காமாட்சியம்மன் ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும்போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருகனன் சுருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது. அழகுமிகு இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் பங்குனி உத்திர திருநாள்தான். பங்குனி உத்திரத்தன்று சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்பொழுது அத்தலங்களில் உள்ள ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்று கன்னிப்பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடிப்பது, அருகே உள்ள ஆலயங்களில் திருமணக்கோலம் தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு கல்யாண வைபவம் விரைவில் நடைபெறும். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் பங்குனி உத்திர தினம்தான். அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியம். திருமணம் விரைவில் நடந்தேற வேண்டுமென்றால் இக்கோயில்களில் ஏதாவது ஒரு சில கோயிலுக்கு சென்று வந்தாலே விரைவில் கெட்டி மேளம்தான். திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாஞ்சியம், சக்தி கோவில், திருமணிமங்கலம், திருமகள், திருவிடந்தை, காஞ்சி, மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவேற்காடு, திருச்சோற்றுத்துறை வைத்தீஸ்வரன் கோயில், திருநாகேஸ்வரம் விசாலேஸ்வரன் கோவில், தாடிக்கொம்பு, திருத்துறைப்பூண்டி ஆகிய தலங்களில் ஏதேனும் ஒரு சில கோயிலுக்கு சென்று வந்தாலே விரைவில் திருமணம் நடந்தேறிவிடும். பங்குனி உத்திர விரதம் மேற்கொண்டு அருகே உள்ள கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் அன்னதானம் செய்தாலும் சகல பாவங்களும் தொலையும். இந்த நன்னாளில் எல்லா முருகன் ஆலயங்களிலும் வள்ளி திருக்கல்யாணம், மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில் பவனி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மோகூர் எம்பெருமான் திருக்கல்யாணம் நடக்கும். நெல்லையப்பர் கோவிலில் செங்கோல் தொடுத்த லீலை பங்குனி உத்திரத்தன்று நடைபெறும். பங்குனி உத்திரம் முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். அவர்தம் பக்தர்கள் காவடி எடுப்பதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்த நாள் இது. பங்குனியில் மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்கும். பனிதரும் குளிர்ச்சியும் சூரிய ஒளிதரும் வெப்பமும் இதமாகவும் பதமாகவும் உள்ளது இப்பங்குனி மாதத்தில். தமிழ் நூல்கள் இம்மாதத்தை பங்குனி பருவம் என்றும் இதில் கொண்டாடப்படும் வசந்த விழாவை பங்குனி விழா என்றும் சிறப்பித்து கூறுகின்றனர். பங்குனி உத்திர நல்ல நாளில் கூடுதலாக தவறாது வரமளிக்கும் ஆற்றல் சிவசக்திக்கு உண்டு என்று புராணங்கள் சொல்கின்றது. கொள்ளிடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தல விருட்ச மலர்கள் பங்குனி உத்திரத்தன்றுதான் பூக்குமாம். பக்தர்கள் அனைவரும் பங்குனி உத்திர நல்நாளில் இறைவனை வேண்டி வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கப் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் செய்வோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோருக்கும் துணை இருக்கட்டும். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.